Welcome to Papu's கிராமத்து சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான முட்டை கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு 7 முட்டை எடுத்திருக்கோம். வேக வச்சுக்கலாம். வேக வச்சு எடுத்த முட்டையை இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு நாலாக கீறி வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். ஒரு கடாயில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி நாலாக கீறி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பச்சை வாசம் போயிடுச்சு. இது கூடவே 2 பெரிய தக்காளியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1.5 table spoon mutton masala, 1.5 table spoon chicken masala. இது கூடவே 2 பிஞ்ச் வந்து மிளகுத்தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இது கூடவே வந்து 1 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நாலாக கீறி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா வந்து மெதுவாக திருப்பி போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா திருப்பி போட்டாச்சு. இப்போ 5 நிமிஷம் நல்லா தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து மேலே தூவி விட்டுறலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அப்டேட் ஆகும்.